காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எண்பத்தி ஏழு. அவதாரத்தில் மனிதத்தன்மையும் தெய்வத்தன்மையும். தர்மோத்தரணம் செய்ய வேண்டும் என்ற லட்சியத்துக்காக இப்படி அவன் அவதாரம் எடுப்பதில் அநேக சாரமான விஷயங்களை உள்ளே சேர்த்து பிசைந்து வைத்திருக்கிறான். தர்மத்தை உபதேசம் செய்வதோடு வாழ்ந்தும் காட்ட வேண்டும். வாழ்க்கையில் ஊறாத தர்மம் எத்தனை அழகாக உபதேசிக்கப்பட்டாலும் பயன் தராது. ஆதர்ச புருஷர்களாக சொந்த வாழ்க்கையில் நடத்தி காட்டுபவர்கள் இருந்தால்தான் அடாடா இவர்கள் இப்படி இப்படி பண்ணி எத்தனை சுத்தர்களாக சாந்தர்களாக இருக்கிறார்கள், தாங்களும் ஆனந்தமாக இருந்து கொண்டு லோகத்துக்கும் ஆனந்தமூட்டுகிறார்கள், நாமும் இந்தபடி பண்ணி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஜனங்களுக்கு உண்டாகும். இம்மாதிரி ஆதர்ச வாழ்க்கை நடத்தி வழிகாட்டுவதற்கும் அவனே அவதாரமாக வரவேண்டியிருக்கிறது. ஆனாலும் ஆதர்சம் என்பதற்காக நடைமுறையில் ஜனங்களுக்கு இருக்கிற அத்தனை போக்குகளும் தனக்கு அடியோடு இல்லை என்று அவதார புருஷன் ஒரே உச்சாணியாக இருந்து விடலாமா? நம்முடைய உணர்ச்சி மோதல்கள் எதுவும் அவனுக்கு இல்லை, நம்முடைய ஆசைகள் எதுவும் அவனுக்கு இல்லை என்று எப்போதும் அதீத லெவலிலேயே அவன் இருந்து கொண்டிருக்கலாமா? கூடாது. அப்படி இருந்துவிட்டால் அவன் வழிகாட்டியாக மாடலாக இருக்கவே மாட்டான். அதீத லெவலிலேயே இருப்பவன் எப்படி மற்ற லெவல்களில் இருப்பவர்களுக்கு லட்சிய புருஷனாக ஆக முடியும்? சாண்டோ யானையை மார்மேலே ஏற்றி நிறுத்தி கொள்கிறான் என்றால் நாம் கைத்தட்டி சந்தோஷப்படுவோம், பிரமிப்போமே ஒழிய அந்த மாதிரி நாம் பண்ணி பார்க்க நினைப்போமா? அவனுக்கு அது முடிகிறது, நம்மால் முடியுமா என்று தானே சொல்லுவோம். அப்படித்தான் அவதார புருஷன் ஒருவன் நம்முடைய பூலோக வாசனைகளே இல்லாமல் உச்ச மட்டத்தில் பரம தார்மீகமாக எல்லாம் செய்து கொண்டிருந்தான் என்றால் இவன் நம்முடைய மனுஷ ஜாதியை சேர்ந்தவனே இல்லை. நமக்கு இருக்கிற மனசின் இழுபறி போராட்டங்கள் ஆசாபாசங்கள் எதுவும் இவனுக்கு இல்லை என்று அவனுக்கு நமஸ்காரம் வேண்டுமானால் நிறைய செய்வோமே தவிர அவன் வழியிலேயே நாமும் சென்று பார்க்கலாம் என்ற உற்சாகத்தை பெறமாட்டோம். ஆகையால் அவனும் நம் மாதிரி இருப்பது போலவே தன்னை மனுஷத்துவத்தில் ஓரளவு கட்டுப்படுத்தி கொண்டார் போல நடித்து நடித்தே, ஆனாலும் தப்புக்கும் ரைட்டுக்கும் ஒரு போராட்டம் வரும்போது தப்பில் போகாமல் ரைட்டிலேயே போய் தர்மம்தான் செய்ய வேண்டியது, அதுதான் நிலைத்த இன்பத்தையும் சாந்தியையும் தருவது என்று நமக்கு காட்டி கொடுப்பான். நம் மாதிரியே பல அம்சங்களில் இருந்தும் நாம் ஃபெயிலாகிற இடத்திலெல்லாம் அவன் பாஸ் பண்ணி காட்டுவான். அப்படி இருந்தால்தான் நமக்கு நாமும் இவன் மாதிரி நடக்க முடியும், தர்மமாக வாழ முடியும், சாஸ்திரம் போட்டு கொடுத்திருக்கும் பாடத்தில் பாஸ் பண்ண முடியும் என்ற உற்சாகம் உண்டாகும்.
முழுக்க சாமானிய ஆளாகவே இருந்துவிட்டால் அவன் என்ன செய்கிறான், தர்மத்தில் போகிறானா இல்லையா என்பதையெல்லாம் நாம் கவனிக்க மாட்டோம். இப்போதும் கூட பெயர் தெரியாமலே பல பேர் நல்லவர்களாக தர்மத்திலேயே செல்கிறவர்களாக அங்கங்கே இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இது எப்படி உலகத்துக்கு தூண்டுகோலாக உதவ முடியும்? சத்தியமாகவே இருப்பது, மனசாட்சிப்படியே செய்வது என்று சமீப காலத்தில் காந்தி ஒருவர் தானா முயற்சி பண்ணி இருப்பார்? இன்னும் பல பேர் இருந்திருப்பார்கள். ஆனாலும் தேசம் பூராவுக்குமான ஒரு லெவலில் அவர் காரியங்கள் செய்பவராக இருந்ததாலேயே காந்தியம் என்று மற்றவர்களுக்கும் ஒரு வழி ஏற்பட்டு அவருடைய காலத்தில் நிஜமாகவே பல பேர் அந்த வழியில் போகவும் பாடுபட்டார்கள். ஆகையினால் தன்னுடைய காலத்தோடு முடியாமல் வரப்போகிற காலத்திலும் தன்னுடைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும்படியாக சுவாமி அவதாரம் செய்யும் போது மானுஷமாக ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனுஷர்களையெல்லாம் தன்னிடம் ஆகர்ஷிக்கும்படியாக ஓரளவு திவ்ய அம்சங்களையும் தெய்வ சக்திகளையும் கை கொள்ளுவான். அசாத்தியமான ஒரு காரியத்தை பண்ணுவான். பாலனாக இருந்து கொண்டே தாடகை, சுபாகு போன்ற ராட்சசர்களை வதம் செய்வான். அல்லது நம்மால் முடியாத ஒரு பெரிய தியாகத்தை செய்து பட்டாபிஷேகம் நிச்சயம் பண்ணின நாளிலேயே காட்டுக்கு போ என்றால் ஆஹா என்று சிரித்த முகமாக புறப்பட்டு போய் மனுஷர்களை ஆகர்ஷிப்பான். ஆனால் இவன் தெய்வாம்சம், இவன் செய்வது நமக்கு மாடல் ஆகாது என்று நாம் ஒரே அடியாக தள்ளி நின்று விடாமல் இவனே நம் மாதிரி மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டு மரமே கண்டாயா மட்டையே கண்டாயா என்று திண்டாடியும் காட்டுவான். தெய்வமாகவும் மானுஷமாகவும் மாறி மாறி இருந்து காட்டி மொத்தத்தில் தர்ம வழியில் நாம் செல்ல ஊக்கம் தருவான். தெய்வ சக்திக்கு மனுஷ சக்தி குறைவானதுதான். தேவர்களை விட மனிதர்கள் சக்தியில் குறைந்தவர்கள்தான். ஆனாலும் மனுஷர்கள் தங்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிற அளவுக்கு அல்பசக்தர்கள் இல்லை. இந்திரிய நிகிரகம் செய்து சுத்தமாக வாழ்க்கை நடத்தினால் மனுஷர்களும் எவ்வளவோ சக்தியுடன் காரியங்கள் செய்யலாம். யோகேஸ்வரர்களாக போனால் தேவர்களைப் போலவும் அவர்களை விடவும் கூட சக்தியை சம்பாதித்துக் கொள்ளலாம். தங்களை பற்றி ரொம்ப குறைவாக நினைத்து கொண்டிருக்கும் மனுஷர்களுக்கு தாங்களும் இத்தனை சக்தர்களாக இப்படி இப்படி பெரிய காரியங்களை பண்ண முடியும் என்ற நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊட்டுவதற்காகவும் பகவான் பகவானாகவே இருந்து கொண்டு தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணாமல் மனுஷனாக வந்து பண்ணுகிறான். வழிகாட்டுவதற்காகத்தான் அவன் மனுஷன் மாதிரி விளையாடுகிறான். தர்ம சம்ஸ்தாபனத்திற்காக சங்கல்பம் மட்டும் பண்ணுவது ஒத்து வரவில்லை என்றுதான் அவதாரம் பண்ணுகிறான் என்று இத்தனை நாளி காரணம் சொன்னதெல்லாம் கூட போதவில்லை. தர்மம், அதில் ஜனங்களுக்கு வழிகாட்டுவது எல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி இருந்தாலும் அவனுக்கே ஒரு ஆசை, தான் படைத்த குழந்தைகளோடு கலந்து பழகி வாழ வேண்டும் என்று. அவன் தானே சர்வ பூதங்களுக்கும் மாதா பிதாக்கள். குழந்தைகள் எப்படி இருந்தாலும் அவற்றோடு சேர்ந்து இருக்கணும் என்று மாதா பிதாக்களுக்கு இல்லாமல் போகுமா? அப்படித்தான் அவனுக்கும் ஆசை. அவன் ஆசைப்பட்டாலும் அவன் அரூபமான பரமாத்மாவாக இருந்தால் நாம் அவனை கிரகிக்க முடியுமா?
கிரகிக்க முடியாதவனோடு எப்படி உறவு கொண்டாட? அல்லது திவ்ய ரூபம் எடுத்துக்கொண்டு சதுர்புஜனாக வந்தாலும் நாம் அவனிடம் போய் கலந்து பழகுவோமா? கன்னத்தில் போட்டுக்கொண்டு வரம் கேட்போம். இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போனால் தர்சன மாத்திரத்திலேயே மூர்ச்சை போட்டு விழுந்து விடுவோம். அதற்காகத்தான் நம் போன்ற மனுஷனாகவே அவதாரங்களில் வந்து நம்மை இழைந்து பழக வைக்கிறது. ஒரு வேடனா, குரங்கா, இடைச்சியா இவர்கள் கூட நமக்கு இவன் பரம சொந்தம் என்று பாந்தவியம் பாராட்டும்படியாக அவதாரம் செய்வது. தன் ஆசை தீர அவர்களுடைய ஆசை தீரவும் தான். எல்லோரும் சகஜமாக ஒட்டி பழக வேண்டுமானால் அவர்கள் மாதிரியே ஆடினால்தான் முடியும் என்றுதான் பரமாத்மா அவதாரங்களில் ஆசாபாசம், கோபம், அழுகை எல்லாம் காட்டுவது. ஆனால் மொத்தத்தில் கணக்கு பார்த்தால் இதற்கெல்லாம் மிகவும் அதிகமாக உத்தமமான பிரேமை, ஞானம், சீலம், சத்தியம் எல்லாவற்றையும் அவதார புருஷன் நடத்தி காட்டி தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணியிருப்பான். தன்னுடைய ஆசையை அவதாரத்தினால் நிறைவேற்றி கொண்டால் மட்டும் போதாது, ஜனங்களுக்கும் அதனால் நல்லதற்கு வழி ஏற்படும்படி உதவ வேண்டும் என்று நினைத்து இந்த இரண்டையும் சேர்த்து முடிச்சு போடுவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். தர்மம் ரொம்பவும் சீர்கெடுகிற போது சந்தர்ப்பம் வந்துவிட்டது என்று அவதாரம் செய்கிறான். இதில் அவன் மானுஷமாக இருப்பதை பார்த்து நமக்கு சந்தேகம் வந்துவிடப் போகிறதே என்றுதான் எத்தனைதான் மனுஷன் மாதிரி நான் இருந்தாலும் மனித உணர்ச்சிகளை காட்டுகிறது போலவும் மனிதர்களுடைய உலக இன்பங்களை அனுபவிக்கிறது போலவும் இருந்தாலும் மனிதர்கள் மாயை வசப்பட்டு இப்படி இருப்பது மாதிரி நான் இல்லை. மாயையை நானாக்கும் வசப்படுத்தி கொண்டு பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய அவஷ்டப்ய, பிரகிருதி என்றால் மாயைதான், இப்படி செய்கிறேன். பரமாத்மாவாக பரபிரம்மமாக நான் உள்ள நிலையில் மாயை என்கிட்டேயே வர முடியாது. ஆனாலும் லீலைக்காக நான் ஈஸ்வரனாக உள்ளபோது மாயையை வைத்து கொண்டுதான் சிருஷ்டி பண்ண முடிகிறது. அதனால் அப்போது மாயையை நான் இழுத்து என்னிடம் வைத்து கொண்டு, அதாவது என் வசப்படுத்தி கொண்டு முன்னே பிரளயத்தில் லயித்து போயிருந்த பூத கிராமத்தை, அதாவது இந்த உயிர் குலத்தை மறுபடி பிறவிகள் எடுக்கச் செய்கிறேன். லோக லீலையில் தர்மம் ரொம்பவும் க்ஷீணித்து போகும்போது மாயையை பிடித்து இழுத்து வசப்படுத்தி கொண்டு என்னிடமே அதற்குரிய முக்குணங்கள் வந்துவிட்டார் போலவும், அதனால் நானும் மானுஷமான ஒரு ஜீவனாகிவிட்டார் போலவும் வேஷம் போட்டுக்கொண்டு அவதாரமாக பிறப்பெடுக்கிறேன் என்று சொன்னார். கொஞ்சத்தை மட்டும் சொல்லி மீதியை நாம் புரிந்து கொள்ள விட்டு கீதோபதேசம் செய்தார். பூத கிராமத்தை பற்றி குறிப்பிடும்போது அவசம் பிரகிருதேர் வாசாத் என்று, அதாவது மாயையின் வசப்பட்டு சுவாதீனமே இல்லாமல் ஜீவ சமூகம் இருக்கிறதாக சொல்லி, அதற்கு கான்ட்ராஸ்டாக தன்னுடைய அவதார ஜன்மாவை குறிப்பிடும்போது பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய, அதாவது மாயையை தாம் வசப்படுத்தி கொண்டு இப்படி செய்வதாக சொன்னதிலேயே இத்தனை விஷயத்தையும் கெட்டித்து அடக்கிவிட்டார். அவதாரம் மானுஷமாக தோன்றுவதால் மாயைக்கு உட்பட்டது என்று நாம் கொஞ்சம் கூட நினைத்துவிடக்கூடாது என்று, அதுதான் எனக்கு வசம், உங்களைப் போல் நான் அதற்கு வசம் இல்லை என்றார். பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய, பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய என்ற இரண்டு இடத்திலும் ஸ்வாம் ஸ்வாம் என்று போட்டு மாயை என்னுடையது, நான் உங்களைப் போல் மாயையின் உடைமை அல்ல என்று காட்டினார். ஸ்வாம் என்றால் என்னுடைய, சுவாமி என்றால் உடைமையாளர் என்று அர்த்தம். அவருடைய உடைமை மாயை, அதை அவர் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். வா என்று சொல்லி வசப்படுத்தி வைத்து கொண்டு விளையாடவும் விளையாடலாம், போ என்று தூக்கி போட்டுவிட்டு ஆத்மாராமராகவும் உட்கார்ந்திருக்கலாம். நம் மாதிரி அவதார புருஷனுக்கும் கோபம், துக்கம், பயம் முதலானவை வர அவன் அலவ் பண்ணுவான். இதை பற்றி ஒன்று தோன்றுகிறது. அவன் ஆத்மாவிலேயே அச்சடித்த மாதிரி உள்ளூர இருப்பதாலேயே இப்படி வெளியிலே மனசுக்கு பல தினுசு உணர்ச்சிகள் தான் ஏற்பட்டு விட்டு போகட்டுமே, அதனால் நம் உள் ஸ்திதி பாதிக்கப்படுகிறதா என்ன என்றே அவற்றை அலவ் பண்ணுகிறான் என்று தோன்றுகிறது. சாதாரணமாக ஒரு ஆத்ம ஞானி என்றால் அவர் சரீரம் எப்படிப்பட்ட நிலையில் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், குளிரில்தான் விரைக்கட்டும், நெருப்பில்தான் பொசுங்கட்டும், அது ஒன்றும் ஆத்மாவை பாதிக்கவில்லையே என்று அவர் பாட்டுக்கு இருப்பார் என்று தெரிகிறது. ஆனால் மனசும் ஆத்மாவுக்கு வேறானதுதானே, அது எப்படி வேண்டுமானால் இருந்துவிட்டு போகட்டும், ஆசை, அழுகை, கோபம் எது வேண்டுமானாலும் பட்டுவிட்டு போகட்டும் என்று அவர் இருப்பதாக சொல்வதில்லை. ஏனென்றால் அவரும் பிரகிருதி மாயைக்கு உட்பட்ட ஜீவனாக தோன்றியவர்தான். அந்த மாயை கொடுத்திருக்கிற மனஸ்தான் இவரை ஒரு தனி ஜீவனாக ஆக்கி வைத்தது. ஆகையால் அந்த மனசை அடக்கி போட்டுவிட்டே அவர் தனியான ஜீவாத்மாவாக இல்லாமல் பரமாத்ம நிலையை அடைந்து ஞானியாய் இருப்பது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மனசை மறுபடி கூப்பிட்டு வைத்துக் கொள்ள முடியும்? மனசுக்கே உரியதான ஆசை, கோபம், அழுகை முதலானதுகளை அலவ் பண்ண முடியும்? பகவான் தான் மாயைக்கு அதீஸ்வரன். அவன்தான் பிரகிருதிக்கு வசப்படாமலே தானாக தன்னிஷ்டப்படி சங்கல்பப்படி ஜீவன் மாதிரி அவதரித்தவன். அவன் பரமாத்மாவாக இருக்கிற ஞான நிலையிலிருந்து விலகுவதென்பது ஒருபோதும் நடக்க முடியாத விஷயம். ஞானியின் சித்தத்தையும் பராசக்தியான மகா மாயை கவர்ந்து மோகத்தில் ஆட்படுத்த முடியும் என்று இருக்கிற மாதிரி பகவானை பற்றி ஒரு காலத்திலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவனுடையது அவனை டிபெண்ட் பண்ணிக்கொண்டே உயிர் வாழ்வதுதான் அந்த பராசக்தி, மாயை எல்லாமுமே. அதனால் அவன் ஒருத்தனே பகவானாக உள்ள நிலையிலோ அவதாரமாக வருகிற நிலையிலோ மாயா மனசை தன்னிச்சையாக வா என்றும் கூப்பிட்டு வைத்துக் கொள்ளலாம், போ என்றும் பிடித்து தள்ளலாம்.
மனுஷாள் மாதிரி இருந்து அவர்களோடு கலந்து பழகி அவர்களுக்கு வழிகாட்டி உற்சாகப்படுத்த வேண்டும் என்று அவன் அவதாரமாக வருகிற போது வேஷம் நன்றாக பொருந்துவதற்காகவே கொஞ்சம் கூட தயங்காமல் பயப்படாமல் மனசின் நானாவிதமான உணர்ச்சிகளையும் அலவ் பண்ணுகிறான். அதனால் ஒரு அவதார புருஷனுக்கும் கோபம் வரும், பயம் வரும், அழுகை வரும், சிருங்காரம் வரும். ஒரு ஞானி சரீரம் எப்படி வேண்டுமானால் ஆடிவிட்டு போகட்டுமே என்று இருக்கிற மாதிரியே அவதார புருஷன் மனசும் தான் எப்படி வேண்டுமானால் ஆடிவிட்டு போகட்டுமே என்று விட்டு விடுவதால் தான் இப்படியெல்லாம் நடப்பது. அப்போதைக்கு மேல் மனசிலேதான் அவதாரத்துக்கு இந்த உணர்ச்சிகளால் பாதிப்பு இருக்கிற மாதிரியே இருக்குமே தவிர நம்ம மாதிரி அந்த உணர்ச்சிகளே அவனை அடித்து கொண்டு போய்விடுவதென்பது ஒருபோதும் இல்லை. எத்தனை ஆசை, கோபம், அழுகை இருந்தாலும் அது அவனுடைய பரமாத்ம நிலையை பாதிக்க முடியாது. லோகத்தில் அவன் முடிவாக பண்ண வேண்டிய தர்ம சம்ஸ்தாபனத்தை பண்ணி முடிப்பதற்கும் குந்தகம் ஏற்படுத்த முடியாது. கொஞ்சம் ஃபெயில் ஆகிறது போல அவன் சாய்ந்தாலும் அப்புறம் நிமிர்ந்து நின்று பாஸ் பண்ணி விடுவான். சாய்ந்தும் நிமிர்ந்தும் ஆடுவது அவனுக்கு விளையாட்டு.